ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரெட் பட்டர் ஜாம் அது வந்து எப்படி போடுறது, சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், ப்ரெட்டு மேலே பட்டர் போட்டுட்ருக்கோம். இப்போ நல்லா நம்ம பட்டரை வந்து ப்ரெட்டு ஃபுல்லாக நம்ம தடவுறோம்.
ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு.
இப்போ நல்லா வந்து ப்ரெட்டு ஃபுல்லாக ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜாம் போட போகிறோம். பாருங்க, அந்த பட்டரை நல்லா ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா ஸ்ப்ளிட் பண்ணுறோம். இப்போ நம்ம வீட்டில் வந்து சில டைம் மாவெல்லாம் தீர்ந்துருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஒரு டிஷ் சாப்பிட்டு நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம்.
இங்க கொஞ்சம்
இப்போ வந்து ஜாம் போட்டாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டே எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பண்றது என்ன?
Bye friends.